அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார்? கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்திலே, எந்த மனுஷனையும் கிறிஸ்துவுக்குள் தேர்ந்தவனாய் நிறுத்தும்படிக்கு நாங்கள் அவரையே அறிவித்து எந்த மனுஷனுக்கும் எல்லா ஞானத்தோடும் உபதேசம் பண்ணுகிறோம், புத்திமதி சொல்லுகிறோம் என்று கூறுகிறார். படியுங்கள் கொலோசியர் ஒன்று இருபத்தெட்டு.
எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேறினவனாக நிறுத்தும்படிக்கு அவரையே நாங்கள் அறிவித்து எந்த மனுஷனுக்கும் புத்தி சொல்லி எந்த மனுஷனுக்கும் எல்லா ஞானத்தோடும் உபதேசம் பண்ணுகிறோம்.
எப்படி நட்சத்திரமானது சாஸ்திரிகளை கொண்டு இயேசுவண்டை நிறுத்தியதோ அதுபோல அருமையான தேவனுடைய பிள்ளைகள் எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேர்ந்தவனாய் நிறுத்தி எந்த மனுஷனுக்கும் புத்தி சொல்லக்கூடிய அனுபவம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆகையினால் அருமையான ஊழியர்கள் கொடுக்கிறதான புத்திமதிகள், உபதேசங்கள், சத்தியங்கள் ஒரு மனிதனை கிறிஸ்துவுக்குள் தேர்ந்தவனாய் நிறுத்துகிறது. பனிரெண்டு நட்சத்திரமுள்ள ஒரு கிரீடம். அங்கே பனிரெண்டு நட்சத்திரம் என்று சொல்லியிருக்கிறது. இந்த பனிரெண்டு இருக்கிறது அப்போஸ்தலரின் எண்ணிக்கையை காரிக்கிறது, அப்போஸ்தலரின் எண்ணிக்கையை குறிக்கிறது. ஆகையினால் பனிரெண்டு நட்சத்திரமுள்ள ஒரு கிரீடம் என்று சொன்னால் கிரீடம் ஜெயஜீவித்தை காட்டுகிறது. யார் ஜெயங்கொள்கிறார்களோ அவர்கள். எப்படி நட்சத்திரமானது சாஸ்திரிகளை கொண்டு இயேசுவண்டை நிறுத்தியதோ அதுபோல அருமையான தேவனுடைய பிள்ளைகள் எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேர்ந்தவனாய் நிறுத்தி எந்த மனுஷனுக்கும் புத்தி சொல்லக்கூடிய அனுபவம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆகையினால் அருமையான ஊழியர்கள் கொடுக்கிறதான புத்திமதிகள், உபதேசங்கள், சத்தியங்கள் ஒரு மனிதனை கிறிஸ்துவுக்குள் தேர்ந்தவனாய் நிறுத்துகிறது. பனிரெண்டு நட்சத்திரமுள்ள ஒரு கிரீடம். அங்கே பனிரெண்டு நட்சத்திரம் என்று சொல்லியிருக்கிறது. இந்த பனிரெண்டு இருக்கிறது அப்போஸ்தலரின் எண்ணிக்கையை காரிக்கிறது, அப்போஸ்தலர் எண்ணிக்கையை குறிக்கிறது. ஆகையினால் பனிரெண்டு நட்சத்திரமுள்ள ஒரு கிரீடம் என்று சொன்னால் கிரீடம் ஜெயஜீவித்தை காட்டுகிறது. யார் ஜெயங்கொள்கிறார்களோ அவர்கள் கிரீடம் சூடுவார்கள். தோற்று போகிறவர்கள் கிரீடத்தை சூட முடியாது. ஆகையினால் பனிரெண்டு நட்சத்திரமுள்ள ஒரு கிரீடம் என்று சொன்னால் ஜெயஜீவியத்தை கொடுக்கக்கூடிய அப்போஸ்தல உபதேசத்தை அது காட்டுகிறது. நாம் வெற்றியின் வாழ்க்கையை தரக்கூடிய ஜெயஜீவியத்தை தரக்கூடிய அப்போஸ்தல உபதேசத்தை கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட அப்போஸ்தலரோடு ஐக்கியம் வைக்க வேண்டும். அவருடைய அறிவுரைகளை கேட்க வேண்டும். அவருடைய புத்திமதிகளுக்கு நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஆகையினால் பன்னிரண்டு நட்சத்திரமுள்ள ஒரு கிரீடம் உள்ளவளாய் அவள் காணப்பட்டாள் என்று கூறியிருக்கிறது. இனிமேல் இவள் பிள்ளை வரும்படி வருத்தப்பட்டு அலறினாள் என்று கூறியிருக்கிறது.
இது புதிய ஏற்பாட்டின் சபைக்கு இருக்க வேண்டியதான தவிப்பு, தாகம் என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் எட்டாம் அதிகாரத்திலே நமக்கு தெரிந்தபடி சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல, தேவபுத்திரர் வெளிப்படுவதற்கு சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆகையினால் நாம் எல்லாரும் தேவபுத்திரராய் வெளிப்படும்படி சர்வ சிருஷ்டிகளும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறார்கள். ஆனால் தேவபுத்திரராகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தராகிய இயேசு தேவகுமாரனாய் வெளிப்படும்படி நாம் தவித்து பிரசவ வேதனைப்பட வேண்டும். இதை குறித்து ரோமர் எட்டு இருபத்தி மூன்றில் என்ன படிக்கிறோம்? படியுங்கள். ரோமர் எட்டு இருபத்தி மூன்று.
அதுவும் அல்லாமல் ஆவியின் முதற் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவிகாரம் வருகிறதற்கு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம்.
காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். அதாவது சரீர மீட்பாகிய புத்திர சுவீகாரம் வருவதற்கு ஆவலோடு காத்திருந்து நமக்குள்ளே தவிக்கிறோம். ஏற்கனவே ஆத்ம மீட்பை நாம் பெற்றுவிட்டோம். அது இயேசுவின் இரத்தத்தால் நம்முடைய ஆத்மா மீட்கப்பட்டு விட்டது. ஆனால் பரிசுத்தாவியானவர் நம்முடைய சரீரத்தை மீட்கிறார். ஆகையினால் கர்த்தரே வருகை பெற்றுள்ள தவிப்பு தாகம் நமக்குள்ளே உண்டாயிருந்தால் ஆவியானவர் நம்முடைய சரீரத்தை மீட்பார். அந்த தவிப்பு என்று சொன்னால் என்ன? வெளியூர் போயிருக்கிறதானே ஒரு தகப்பனார் குறித்த நாளிலே குறித்த நேரத்திலே வருகிறார் என்று அறிந்த பிள்ளை எப்பொழுது என்னுடைய தகப்பனார் வருவார் என்று சொல்லி ஆவலோடு காத்திருக்கிறது போல, வெளியூர் போயிருக்கிறதான கணவன் குறித்த நாளிலே குறித்த நேரத்தில் வருவார் என்று கேள்விப்பட்ட மனைவியானவள் அவர் எப்பொழுது வருவார் என்று காத்திருந்து தவிக்கிறது போல, நம்முடைய அருமையான இயேசுநாதரை பற்றியுள்ளதான தவிப்பு நமக்குள்ளே உண்டாக வேண்டுமானால் நாம் எப்போதும் அவரையே சிந்திக்க வேண்டும். அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உண்டாக வேண்டும். அவரோடு பேச வேண்டும் என்ற ஆசை, அவருடைய சத்தம் கேட்க வேண்டும் என்ற ஆசை, அவரோடு உறவாட வேண்டும் என்ற ஆசை, அவரோடு நடக்க வேண்டும், அவரை தொட வேண்டும், அவருடைய பாதத்தை முத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆசையும் தாகமும் தவிப்பு நமக்குள்ளே ஏற்படும் பொழுது பரிசுத்தாவியின் மூலம் நம்முடைய சரீரம் மீட்கப்படுகிறது. ஆகையினால் அந்த ஸ்திரீயானவள் வருத்தப்பட்டு அலறினாள் என்று சொல்வது புதிய ஏற்பாட்டின் சபைக்கு இருக்க வேண்டிய தவிப்பு தாகத்தை அது காட்டுகிறது. இனிமேல் இன்னொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டதாய் நாம் பன்னெண்டாம் அதிகாரத்திலே படிக்கிறோம். படியுங்கள், பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் ஏழு முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் இருந்தது.
இன்னொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது என்று கூறியிருக்கிறது. ஏற்கனவே ஒரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது, அது புதிய ஏற்பாட்டின் ஸ்திரீ, புதிய ஏற்பாட்டின் சபை.
ஆனால் இப்பொழுது இன்னொரு அடையாளம் வானத்திலே காணப்படுகிறது. ஒரு பெரிய வலு சர்ப்பம், ஏழு தலையும் பத்து கொம்புகளையும் உடைய வலு சர்ப்பம் வானத்திலே காணப்பட்டது. இந்த வானம்தான் வானமண்டலத்தை குறிக்கிறது. எபேசியர் பதி ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே கூறியிருக்கிறது, வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனை என்று. ஆகையினால் பொல்லாத ஆவிகளின் சேனைகள் இப்பொழுது வானமண்டலத்திலே காணப்படுகிறது. ஒரு காலத்தில் இந்த பொல்லாத ஆவிகள் நல்ல தூதர்களாக இருக்கும் பொழுது அவைகளெல்லாம் பரமண்டலத்திலே காணப்பட்டன, தேவ சமூகத்திலே காணப்பட்டன, தேவனை தரிசித்துக் கொண்டிருந்தன, தேவனுடைய சொல் கேட்டு நடந்தன. ஆனால் எப்பொழுது அவைகளுக்குள்ளே பெருமை, மேட்டுமை, ஆதிமேன்மையை இழந்த அனுபவம் ஏற்பட்டதோ உடனே அவைகள் பரமண்டலத்திலிருந்து தள்ளப்பட்டு இப்பொழுது அவைகளெல்லாம் வானமண்டலத்திலே காணப்படுகின்றன. ஆனால் இவைகள் எப்பொழுது பூமண்டலத்துக்கு வரும் என்றால், இந்த பூமியிலிருந்து பரிசுத்தாவி எடுபட்டு போகும் பொழுது, மணவாட்டி சபை எடுபட்டு போகும்போது இந்த வானமண்டலில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனை வெளியரங்கமாய் முழுமையாய் இந்த பூமியிலே வந்து இறங்கும். ஆனால் அந்திக்கிறிஸ்துவின் ஆளுகை காலம் முடிந்தவுடனே, ஆயிரம் வருஷ அரசாட்சி முடிந்தவுடனே, சாத்தானின் திருத்துவத்திலே முதல் ரெண்டு ஆள் தத்துவங்களாகிய சாத்தானின் திருத்துவத்தில் இருக்கிறதான மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் உயிரோடு பிடிக்கப்பட்டு அக்னி கடலிலே தள்ளப்படுவார்கள். அவர்கள் மகா உபத்திரவ காலத்தின் முடிவிலே அக்னி கடலுக்கு தள்ளப்படுவார்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் கடைசி வசனங்களிலே வாசிக்கிறோம். ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு பின்பு சாத்தான் அக்னி கடலிலே தள்ளப்படுவான் என்பதை இருபதாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆகையினால் இப்பொழுது அசுத்தாவிகள் வானமண்டலத்திலே காணப்படுகின்றன. நாம் புதிய ஏற்பாட்டை சபை உன்னதத்திலே இருக்கிறது, சத்துருக்கள் வானமண்டலத்திலே இருக்கிறார்கள். ஆகையினால் அவர்களோடு நமக்கு எப்போதும் போராட்டம் உண்டு. அந்த வானமண்டலம் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அந்த வானத்திலே ஒரு அடையாளம், ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் உடையதான வலு சர்ப்பம். ஏழு என்பது பூர்ணத்தை காட்டுகிறது. தலை என்று சொல்வது அந்த வலு சர்ப்பத்தின் தலை அக்கிரமம் நிறைந்த தலை. ஆனால் பிதாவாகிய தேவனுடைய மனதோ பரிசுத்தமுள்ள மனது. இயேசு பரிசுத்தமுள்ள மனதுள்ளவராயிருந்தார். பரிசுத்தாவியும் பரிசுத்தமுள்ளதான சிந்தையை உண்டாக்கக்கூடியவராயிருக்கிறார். ஆனால் இந்த ஏழு தலை உள்ளதான வலுசர்ப்பம் அக்கிரமம் உள்ளதான தலை உள்ளது. ஆகையினால் ஏழு தலை என்று சொல்வது அக்கிரமத்தின் பூரணத்தை காட்டுகிறது. தேவன் பரிசுத்தத்திலே பூர்ணர், பிசாசு அக்கிரமத்திலே பூர்ணர். ஆனால் மனிதனோ பரிசுத்தமும் அசுத்தமும் உள்ளவனாயிருக்கிறான். பவுல் சொல்கிறார், நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் எனக்குள் இருக்கிறது, ஆனால் தீமை உண்டென்கிற பிரமாணத்தை என் அவயவங்களில் இருக்க காண்கிறேன். தேவன் நன்மையிலே பூரணர், பிசாசு தீமையிலே பூரணன். மனிதனோ கொஞ்சம் நன்மையும் கொஞ்சம் தீமையும் உடையவனாயிருக்கிறார். ஆனால் இந்த தீமையெல்லாம் பரிகரிக்கப்பட்டு அவன் நன்மையிலே பூரணப்பட்டால் அவன் தேவனிடத்தில் போய் சேருவான். அவன் தீமையிலே பூரணப்பட்டால் பிசாசிடத்தில் போய் சேருவான், பாதாளத்துக்கு போய் சேருவான், அக்னி கடலுக்கு போய் சேருவான். ஆகையினால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு முன்பே நன்மையும் வைத்திருக்கிறார், நமக்கு முன்னே தீமையும் இருக்கிறது. ஆனால் நாம் நன்மையை தெரிந்து கொண்டு நன்மையிலே பூர்ணப்பட நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஏழு தலைகள் உள்ள பிசாஸ் வலு சர்ப்பம், பத்து கொம்புகள். கொம்பு வல்லமையை குறிக்கிறது. பிசாசு என்ன செய்கிறான்? அவன் வல்லமை உள்ளவனாக நமக்கு விரோதமாய் பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். பாவம் செய்ய வைத்து நம்மை அடிமைப்படுத்துகிறான், பாவம் செய்ய தூண்டுகிறான், பலவிதமான வியாதிகளை கொடுக்கிறான், பல விதத்தில் நம்மை சோதிக்கிறான். அவிசுவாசம், அதைரியம், அவநம்பிக்கை, ஆசை, இச்சைகள் இப்படிப்பட்டவைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறான். பெருமை, பொறாமைகளை உண்டாக்கி கொண்டே இருக்கிறான். ஆகையினால் அப்படிப்பட்ட பிசாசின் வல்லமையை மேற்கொள்ள கர்த்தர் நமக்கு பரலோக வல்லமை, பரிசுத்தாவியின் வல்லமை, பலத்த சத்துவத்தின் வல்லமை நமக்கு தருகிறார். ஆகையினால் ஏழு தலைகளும் பத்து கொம்புகளையும் உடையதான வலுசர்ப்பம் என்று சொல்லியிருக்கிறது. பத்து கற்பனைகள். அந்த பத்து கற்பனைகள் தான் புதிய ஏற்பாட்டிலே அன்பின் கற்பனையாய் மாற்றப்பட்டது. ஆகையினால் அன்புக்கு விரோதமாய் கிரியை செய்கிற வல்லமைகள், தேவ அன்புக்கு விரோதமாய் கிரியை செய்கிற உலக அன்பு, மாம்சிக அன்பு, அந்நிய அன்பு, ஆசைகள், இச்சைகள், இவைகளையெல்லாம் பிசாசு உடையவனாயிருக்கிறான். ஆகையினால் ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் உள்ளதான அந்த பிசாசுக்கு விரோதமாய் நாம் போராட நாம் பலத்த சத்துவத்தின் வல்லமையினால் நிரப்பப்பட வேண்டும்.
இனிமேல் அந்த வலுசர்ப்பத்தின் வால் வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பகுதியை கீழே இழுத்து தள்ளிற்று என்று சொல்லி நாம் படிக்கிறோம். இந்த வால் என்ன? ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். பொய் போதகம் பண்ணுகிற தீர்க்கதரிசியே வால் என்று சொல்லியிருக்கிறது. படிங்கள் ஒன்பது பதினைந்து.
மூப்பனும் கனம் பொருந்தினவனுமே தலை, பொய் போதகம் பண்ணுகிற தீர்க்கதரிசியே வால்.
பொய் போதகம் பண்ணுகிற தீர்க்கதரிசியே வால். ஆகையினால் அப்படிப்பட்டதான போதகர்கள், பொய் போதகம் பண்ணுகிறவர்கள் இந்த உலகத்திலே பலர் காணப்படுகிறார்கள். சரியான சத்தியத்துக்கு விரோதமாய் பொய்யான காரியங்களை சொல்லி ஜனங்களை வஞ்சிக்கிறவர்கள், ஏமாற்றுகிறவர்கள். பூர்ண சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது அதற்கு விரோதமாய் அபூர்ண சுவிசேஷம். சத்தியத்தை ஒரு கூட்டம் பேர் அறிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதற்கு விரோதமாய் சொல்லப்படுகிறதான பொய்கள். இப்படி பொய் போதகம் பண்ணுகிற தீர்க்கதரிசி வால் என்று சொல்லியிருக்கிறது. தங்களுடைய பொய் போதகத்தினால் வானத்திலே காணப்படுகிற நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பகுதியை இழுத்து கீழே தள்ளிவிடுகிறார்கள். இந்த நட்சத்திரங்கள் யார்? அதாவது வானத்திலே காணப்பட்ட ஸ்திரீயின் தலையில் இருக்கிற நட்சத்திரங்களை இந்த பிசாசு ஒன்றும் பண்ண முடியவில்லை. அதே நேரத்தில் வானத்திலே காணப்படுகிற மற்ற நட்சத்திரங்கள் இழுத்து கீழே தள்ளப்படுகிறார்கள். இதிலிருந்து என்ன விளங்கிக் கொள்கிறோம்? தேவனுடைய பிள்ளைகள் சபையிலும் பரிசுத்தவான்களோடு ஐக்கியம் வைத்திருந்தால் எளிதாக பிசாசு அவர்களை வஞ்சிக்க முடியாது. சபையில் ஐக்கியம் வைக்காமல் பரிசுத்தவான்களோடு ஐக்கியம் இல்லாமல் இருக்கிறவர்கள் அவர்கள் நட்சத்திரங்களைப் போல அவர்கள் பிரகாசித்தாலும் எளிதாக பிசாசால் இழுக்கப்பட்டு விடுகிறார்கள். இழுத்து அவர்களை பூமிக்கு தள்ளிட்டு, பூமியிலே தள்ளிட்டு என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்களை பிசாசு பூமிக்குரியவர்களாய் மாற்றிவிடும். அவர்களுக்குள்ளே பண ஆசை, பொருளாசை, உலக ஆசை ஏற்பட்டுவிடும். ஆகையினால் அந்த வலுசர்ப்பமானது வாலினால் வானத்தின் நட்சத்திரங்களை மூன்றில் ஒரு பகுதி இழுத்து பூமிக்கு தள்ளிட்டு என்று கூறப்பட்டுள்ளது. ஆகையினால் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். துருபதேசங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொய் உபதேசங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் ஆவிக்குரிய சபையில் ஐக்கியமாயிருந்து கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில் அங்கத்தினர்களாயிருந்து அதன் மூலமாய் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும். இனிமேல் பன்னெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நாம் படிக்கும் பொழுது, சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள் என்று கூறியிருக்கிறது. அந்த ஸ்திரீயானவள் வருத்தப்பட்டு அலறி ஒரு ஆண் பிள்ளையை பெற்றாள். சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளை.
இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்கு போகும் பொழுது கர்த்தர் சொன்னார், அங்கே காணப்படுகிற ஏழு ஜாதிகளை நீங்கள் துரத்தி அவர்களை ஜெயிக்க வேண்டும் என்று. உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே அந்த ஏழு ஜாதிகள் என்ன என்று சொல்லியிருக்கிறது. படியுங்கள் ஏழு ஒன்று.
நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணி உன்னை பார்க்கிலும் ஜனபெருத்த ஜாதிகளாகிய ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் ஏழு பலத்த ஜாதிகளை உனக்கு முன்பாக துரத்தி.
அந்த ஏழு ஜாதிகளை துரத்த வேண்டுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த ஏழு ஜாதிகளையும் துரத்தி ஏழு ஜாதிகளை மேற்கொள்ள வேண்டும். நலலாட்டமாய் அந்த ஏழு ஜாதிகள் அங்கே சொல்லியிருக்கிறது. ஆனால் உண்மையிலே நாம் ஏழு ஜாதிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அனுபவம் உள்ளவர்களாய் மாற வேண்டும். மனிதனுக்குள்ளே ஐம்புலன்கள் காணப்படுகிறது. மெய், வாய், கண், மூக்கு, செவி. இது தவிர நம்முடைய மனது, இருதயம். ஆக மொத்தம் இந்த ஏழு இடங்களிலும் கிரியை செய்கிறதான பிசாசின் வல்லமைகளை நாம் ஜெயிக்க வேண்டும். சரீரத்தில் இருக்கிற மாம்சத்தை ஜெயிக்க வேண்டும். நம்முடைய பார்வையிலே ஜெய வேண்டும், பேச்சிலே ஜெய வேண்டும், கேள்வியிலே ஜெய வேண்டும், நம்முடைய நினைவிலும் விருப்பங்களிலும் ஜெய வேண்டும். இப்படி நமக்குள்ளே ஒரு பரிபூர்ணமான வெற்றியின் வாழ்க்கை ஜெய ஜீவியத்தை நாம் செய்ய வேண்டும். சகல ஜாதிகளை இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றெடுத்தாள். அந்த ஆண் பிள்ளை தான் ஜெயங்கொண்ட சபை. ஆண் பிள்ளை தான் ஜெயங்கொண்ட சபை. அந்த ஜெயங்கொண்ட சபை இந்த உலகத்திலே பாவத்தையும் வியாதியையும் உலகத்தையும் பிசாசையும் இயற்கையையும் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயிக்கக்கூடியதாக காணப்பட வேண்டும். இந்த ஏழு காரியத்தை ஜெயிக்கும்படி கர்த்தர் ஏழு காரியத்தை நமக்கு தருகிறார். அவருடைய இரத்தத்தால் ஜெயம் எடுக்கலாம், அவருடைய வசனத்தால் ஜெயம் பெற வேண்டும், அவருடைய ஆவியினால் ஜெயம் பெற வேண்டும், அவருடைய அன்பினால் ஜெயம் பெற வேண்டும், அவருடைய விசுவாசத்தால் ஜெயம் பெற வேண்டும், அவருடைய கிருபையினாலும் நீதியினாலும் ஜெயம் பெற வேண்டும். சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளை அவள் பெற்றெடுத்தாள். இனிமேல் அந்த பிள்ளை பெற்றெடுக்கப்பட்ட உடனே எங்கே எடுத்துக்கொள்ளப்பட்டது? தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திற்கும்.
தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்துக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆகையினால் புதிய ஏற்பாட்டின் சபை பூர்ணப்பட்ட உடனே இயேசு வரும் பொழுது அந்த சபையானது தேவனிடத்திற்கும் சிங்காசனத்துக்கும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதை விளங்காமல் சிலர் இந்த பிள்ளையை கர்த்தராய் இயேசு என்றும் அந்த சிறியை மரியாள் என்றும் சிலர் வியாக்கியானம் கொடுப்பார்கள். ஆனால் அது தவறு. இங்கே பிள்ளை பெற்றவுடனே சிங்காசனத்துக்கு போனது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராய் இயேசு பிறந்த உடனே சிங்காசனம் போகவில்லை. ஏறக்குறைய முப்பத்தி மூன்று வருஷம் இந்த உலகத்தில் ஜீவித்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து அதற்கு பிறகுதான் சிங்காசனம் போனார். ஆகையினால் இந்த குழந்தை இயேசுவை குறிப்பதல்ல, அந்த ஸ்திரீ மரியாளையும் குறிப்பதில்லை. காரணம், பிள்ளையை பெற்றெடுத்த உடனே ஸ்திரீயானவள் வனாந்திரத்துக்கு ஓடி போனாள் என்று சொல்லி ஆறாம் வசனத்தில் படிக்கிறோம். படியுங்கள், பன்னெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
ஸ்திரீயானவள் வனாந்தரத்திற்கு ஓடி போனாள்.
ஸ்திரீயானவள் வனாந்திரத்துக்கு ஓடி போனாள். கர்த்தராய் இயேசுவை பெற்ற உடனே மரியாள் எந்த வனாந்திரத்துக்கும் ஓடி போகவே இல்லை. வேறு சிலர் சொல்லுவார்கள், இந்த ஸ்திரியானவள் சந்திரன் மேல் நின்றாள் என்று சொல்வதனால் அந்த ஸ்திரியானவள் அமெரிக்கா என்று சொல்வார்கள். ஏனென்றால் முதன் முதலில் சந்திரனில் கால் வைத்தது ஒரு அமெரிக்கன். ஆகையினால் இந்த ஸ்திரியானவள் அமெரிக்கா என்று சொல்வார்கள். அப்படியானால் இங்கே இந்த ஸ்திரியானது ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்து ஆண் பிள்ளை உடனே சிங்காசனத்துக்கு போனது. அமெரிக்காவில் யார் பிறந்த உடனே சிங்காசனம் போனது? யாருமே இல்லை. ஆகையினால் இந்த ஸ்திரியை அமெரிக்கா என்று சொல்வதும் தவறு. மூன்றாவது வேறொரு கூட்டத்தார் இந்த ஸ்திரியானவள் இஸ்ரவேல் என்றும் அந்த பிள்ளை இயேசுநாதர் என்றும் சொல்லுவார்கள். இயேசுநாதர் பிறந்தவுடனே இஸ்ரவேல் ஜனங்கள் எந்த வனாந்தரத்துக்கும் போகவே இல்லை. இயேசு கிறிஸ்துவுக்கு பின் எழுபதாம் ஆண்டிலே தீத்துராயன் காலத்திலே சத்துருக்கள் வந்து எருசலேமை முற்று முற்றுகையிட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆகையினால் இந்த ஸ்திரியானவள் மரியாளும் அல்ல, அமெரிக்காவும் அல்ல, இஸ்ரவேல் சந்ததியும் அல்ல. இந்த பிள்ளையானது கர்த்தராய் இயேசுவும் அல்ல. இந்த பிள்ளை ஜெயங்கொண்ட சபையை குறிக்கிறது. ஆகையினால் வானத்திலே காணப்பட்ட ஸ்திரீ புதிய ஏற்பாட்டின் சபை, இங்கே சொல்லப்பட்டதான பிள்ளை ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளை, புதிய ஏற்பாட்டின் சபை, அதாவது எடுத்துக்கொள்ளப்படுகிற சபை, மர்மமாக கூடுகிற சபை, உயிரோடு எழும்பக்கூடிய சபை. ஆகையினால் பிரியமானவர்களே, நாமும் இந்த ஜெயங்கொண்ட ஆண் பிள்ளையாய் மாற வேண்டும். அது ஆண் பிள்ளை என்று சொல்லியிருக்கிறது. ஆண் ஜெய ஜீவியத்தை குறிக்கிறது, பிள்ளை தாழ்மையின் ஜீவியத்தை குறிக்கிறது. ஆகையினால் நாம் இந்த நாட்களை முற்றிலுமாய் வெற்றியின் வாழ்க்கை செய்து தாழ்மையுள்ள ஒரு ஜீவியம் உடையவர்களாய் காணப்படுவோமானால் நிச்சயமாய் ஆண்டவர் நம்மை அவரிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்துக்கும் எடுத்துக்கொள்வார். அந்த நோக்கம் நிறைவேறும்படியாய் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நமக்குடைய திட்டவட்டமான கிரியை செய்வார். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் அருமையான நல்ல பிதாவே, இந்த வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. உம்முடைய சத்தியங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது நாங்கள் தேவ நீதியை தரித்தவர்களாக, கிருபையிலும் சமாதானத்திலும் சாட்சியின் ஜீவியத்திலும் நிற்கக்கூடியவர்களாக, ஆண்டவரே எங்களுக்கு ஜெய ஜீவியத்தை தரக்கூடிய அப்போஸ்தல உபதேசத்தோ கேட்டு அவர்களோடு ஐக்கியப்பட்டு வாழத்தக்கதாக உதவி செய்யணும் என்று வேண்டிக் கொள்கிறோம். எங்களை நீர் உன்னதத்திலே உம்மோடு கூட உட்கார செய்திருக்கிறபடி நான் ஸ்தோத்திரம்ப்பா. எங்களை பரிசுத்தமாக்கி உம்மை போல மாற்றுவாண்டவரே. பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறியது போல எங்களுக்குள்ளே ஆண்டவரே உம்மை காணக்கூடிய, உம்மோடு பேசக்கூடிய, உம்மை நினைக்கக்கூடிய, உம்மோடு நடக்கக்கூடிய ஒரு தவிப்பு தாகம் இந்த நாட்கள் எங்களுக்குள்ளே உண்டாக்கும். எங்களுக்குள்ளே ஒரு உள்ளான மனுஷன் உருவாகி கொண்டே வருகிறான். நாங்கள் திவ்ய சுபாவத்தில் வளர உம்மை போல பூர்ணப்பட எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாய் ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் உள்ள வலுசர்ப்பம் வானத்திலே இருக்கிறது என்பதை அறிகிறோம். அந்த பிசாசு ஆண்டவரே பிள்ளையை விழுங்கும்படியாய் காத்து கொண்டிருக்கிறது போல இந்த உள்ளான மனுஷனை அழிக்கும்படி, பூர்ண சுபாவத்தை கெடுக்கும்படி பலவிதமான பிசாசுகள் எங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்வதை நாங்கள் அறிவோம். அந்த பிசாசின் வல்லமைகளை கட்டி போடும்ப்பா. பிசாசின் வல்லமைகளை நிர்மூலமாக்க ஆண்டவரே. பிசாசின் ஆலோசனைகளை தாறுமாறாக்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் ஜெய ஜீவியம் உள்ளவர்களாய் தாழ்மையும் ஜீவியம் உடையவர்களாய் காணப்பட்டு உம்முடைய சிங்காசனத்தில் வந்து சேர உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் நம்ம அனைவரோடும் இன்று என்றும் சதாகாலங்களில் உண்டாயிருப்பதாக. ஆமென்.